ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி அறுபத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் நித்ய திருப்தாய நமஹ. இந்த நாமாவளி முருகப்பெருமானை எப்பொழுதும் திருப்தி அடைந்து இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தினம்தோறும் எப்பொழுதும் சதா சர்வகாலமும் இறைவன் திருப்தி வடிவமாக இருக்கார். இந்த திருப்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சந்தோஷம். இறைவன் எப்படி இருப்பார் அப்படின்னா ஆனந்தமான ஸ்வரூபமாக இருப்பார், சந்தோஷ வடிவம், அதாவது திகட்டாத சக்தி. அதாவது ஒரு பொருளை விரும்பி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த பொருள் சில காலத்தில் திகட்ட அதிக வாய்ப்பு உண்டு. ஆனால் இறைவன் அந்த இறை சக்தி மட்டும்தான் திகட்டாது. அதனால்தான் ஔவையார் கேட்குறா இல்லையா, தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி. மற்ற எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம நினைக்கிற அத்தனை பொருளுமே சில காலம் சில நேரங்களில் திகட்டும். ஆனால் இறை அனுபூதி அடைய அடைய அது திகட்டாத பெரும் செல்வமாக இருக்கும். அதை தான் முருகப்பெருமான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்னன்னா, அந்த இறை சக்தியை நினைப்பவருக்கும் அந்த பாக்கியம் கிடைத்து விடும். எப்படி சாதா தேன் இரும்பு காந்தத்தோட சேர சேர காந்தமாயிடுமோ அது மாதிரி அந்த இறைத்தன்மை எப்படிப்பட்டதோ அந்த தன்மை அந்த அடியார்களுக்கு வந்துடும். ஆனந்தமாக இருப்பா, அவளுக்கு குறை அப்படின்றது எதுவுமே இருக்காது. அதனால்தான் அடியார்களெல்லாம் இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவரதம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே அப்படின்னு அபிராமற்று வர்ணிப்பார். அது மாதிரி அனுபூதியில் சொல்லும்பொழுதும் கரவாகி கல்வியுளார் கடை சென்று இரவாவகை மெய்ப்பொருள் ஈகுவையோ அப்படின்னுவார். அப்பா நீயே ஞானத்தை கொடுத்துரும், ஞானம் எப்பொழுதும் ஆனந்தத்தை கொடுத்துரும். ஞானம் முருகப்பெருமான் ஞானமே வடிவமானவர் அப்படின்னா முழு ஆனந்த வடிவமானவர்னு அர்த்தம். அப்பேற்பட்ட அந்த இறை எப்பொழுதும் திருப்தியாக ஆனந்த ஸ்வரூபமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய மூர்த்தி. அப்போ அவ கிட்ட போகக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிடும். நிழலுக்கு போயிட்டா வெயிலுடைய தாக்கம் தெரியாது. அது மாதிரி இறை அருளானது நமக்கு எல்லா சந்தோஷங்களையும் வாழ்க்கையில் திருப்தி, மன திருப்தி தான் எல்லாத்துக்கும் ஆதாரம். செல்வம் அப்படின்றது சிந்தையினுடைய நிறைவு தான். மற்ற எந்த பொருள் அது கிடைச்சிட்டா சந்தோஷமாக, இது கிடைச்சிட்டா சந்தோஷமா அப்படின்னா அதுக்கு முடிவே இருக்காது.
ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆண்டிடிடும் கடல் மீதிலே ஆட்சி செய்வேன் நினைப்பார்னு அப்பயே பாடிட்டார். அப்போ எது ஆனந்தத்தை கொடுக்கும்னா திருப்தி. அப்பேற்பட்ட அந்த திருப்தி வடிவமாக, ஆனந்த வடிவமாக, சந்தோஷ வடிவமாக, திகட்டாத செல்வமாக முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றத தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் நித்ய திருப்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.